திருவெம்பாவை மூன்றாவது பாடல். இந்த மூன்றாவது பாடல் தலைப்பு என்ன கொடுத்துகிறார்கள்? சிவனை பாடும் சித்தம் அழகியார். முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்ததில் எழுந்தேயன், முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்து எதிர் எழுந்தேன் எனத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அள்ளோரே திந்திக்க பேசுவாய் வந்து உன் கடை திரைவாய், திந்திக்க பேசுவாய் வந்து உன் கடை திறவாய் பந்துடையீசன் பழ அடியீர் பாங்குடையேன் புந்தடியோம் புன்மை தேர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோம் எந்தோனின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ. சித்தம் அழகியார் பாடரோனோ சிவனை, சித்தம் அழகியார் பாடாரோணம் சிவனை எத்தனையும் வேண்டும் எமக்கேலோ எம்பாவாய். பற்களை பற்றியும் அழகாக சொல்கின்றது இந்த பாடல். ஆண்டாள் சொல்வார் திருப்பாவிலே வெண்பலத்தவர்கள். அந்த சிவயோகிகள் எப்படி இருக்கார்னா காஷாயம் கட்டியிருப்பா, அவர்கள் பற்கள் என்றா சிவத்விஜர்கள் என்று வர்ணிக்கிறார் ஆண்டாள். வெண்பலத்தவர் என்று அவர்கள் பெயர். பற்கள் அப்படி அவ்வளவு தூய்மையாக இருக்கும். ஆக பல்லை வைத்த ஒரு மனிதனை எடை போடக்கூடலாம் என்று சொல்வார். பல் போச்சால் சொல் போச்சு என்று சொல்வார். அனைவருக்கும் முன்னால் எழுந்து வந்த முத்து போன்ற முருவருடைய நிற்கிறாள் ஒரு பெண். ஆனால் எப்போதும் வரக்கூடிய இந்த பெண்கள் வந்து எழுதும்போது எழுப்பும் போது அவள் அன்று எழுந்திருக்கவில்லை. அதனால் அந்த பெண்கள் என்ன சொல்கிறார்களாம், இறைவனை அழகாக கொண்டாடுகிறார்கள். அத்தன் ஆனந்தன் அமுதம் என்று வாயூர பேசுவோள். யார் எழுந்திருக்கிறையோ அந்த பெண் சுவாமி எப்படி பேசுகிறாளாம், அவன் அத்தனாயிருக்கின்றவன், ஆனந்தனாயிருக்கின்றவன், அமுதனாக இருக்கின்றவன். அத்தன் என்று சொன்னால் தந்தை என்று அர்த்தம். சுந்தரமூர்த்தி நாயனார் கூட கூட பாடுகின்ற போது அத்தா உனக்கு ஆளா இனி அல்லேன் எனலாமே. அத்தன் என்ற வார்த்தை நமது தூயமான தமிழ்ச்சொல். இன்றைக்கு யார் யாரோ அத்தா அத்தா என்று பயன்படுத்துகிறார்கள். அத்தன் என்பது நமது அழகா சிவபெருமானை குறிக்கின்ற சொல். நம்ம வீட்டில் அத்தா இருக்காருன்னா அப்பா இருக்காரான்னு அர்த்தம். வேற யாரோ இப்போ சொல்றாங்க, இப்போ நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். அத்தன் என்று சொன்னால் தந்தை என்று அர்த்தம். எனக்கு தந்தையாக இருப்பவன், ஆனந்தமாக இருப்பவன், அமுதமாக இருக்கிறான் என்று சொன்னாயே, ஏன் பெண்ணை இன்னும் ஏன் வரவே இல்லை, எழுந்து கடை வாயிலை கடை திறப்பான்னா வாசக்கதவை திற அப்படின்னு அர்த்தம். இப்போ சாதாரண மளிகை கடை திறக்கிறது அப்படின்னா இந்த கடை ஓப்பன் பண்ணுன்னு அர்த்தம். கடை திறவா என்பது அழகான தமிழ்ச்சொல். வீட்டு கதவை திறக்குது, கடை திறவா. எவ்வளோ பேசிட்டு போனேன், அத்தன் என்று சொன்னாய், ஆனந்தன் என்று சொன்னாய், அமுதன் என்று சொன்னாய், அந்த கடையை திறக்கலையே வீட்டு கதவை, அதனால் எழுந்துவா. சிவபெருமான் எப்பேற்பட்டவன், அனைத்து உலகளுக்கும் சிவபெருமான் அத்தனானவன். அதனால்தான் மாதாச்ச பார்வதி தேவி பிதா தேவோ மகேஸ்வரா பாந்தவா சிவபக்தாச்ச சுதேசோபோனத்தேம் என்று ஆதிசங்கர் சொன்னார். காளிதாசன் இன்னும் அழகாக சொல்லுவான், எவ்வளோ நிறைய காப்பியங்கள் எழுதியிருக்கிறான். ஆனாலும் பார்வதி பரமேஸ்வரனா முதல்ல சொல்வான். ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ வாகர்த்தா விவ சம்பிருக்தோ வாகர்த்த பிரதிபத்தையே ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வர. உலகத்துக்கு தாயும் தந்தையனாக இருப்பவன் சிவபெருமான். அதனால தான் மாணிக்கவாசகர் கூட அழகா சொல்ற, பல இடத்துல சொல்றார், தாயாக சொல்றார், தந்தையாக சொல்றார். நம்மையும் ஒரு பொருளாக்கி நாய் சிவகை ஏற்றென்று சொல்வார் இதே மணிவாசகர். நம்ம ஞானசம்பந்தர் சொல்வார், தாயும் நீயே தந்தையும் நீயே சங்கரனே அடியேன் என்று சொல்வார். ஆக உலகத்துக்கெல்லாம் சிவபெருமான் அத்தனாவான், அவனே தந்தையாவான். ஆக பிள்ளைகள் மறந்து போனாலும் தந்தையானவன் என்ன பண்ணுவான், பிள்ளைக்கு ஏதோ கஷ்டம் அப்படின்னு நினைச்சுண்டு கஷ்டம் வந்துடுத்துனா தானே வந்து அருள் செய்வாராம். அது போலதான் அத்தா உனக்கு ஆளாய் இனி அல்லேன் என்று சுந்தரமூர்த்தினார் பாட காரணம், உலகத்துக்கெல்லாம் தந்தையாக இருக்கக்கூடியவன். அதோடு கூட எல்லை இல்லாத முடிவில்லாத மகிழ்ச்சியோடு இருப்பது இறைவனுடைய எண்குணங்களிலே ஒன்று. ஆக அவனை ஆனந்தன் என்றும் அத்தன் என்றும் அமுதம் என்றும் இப்படி தண்ணீர் வடிவமாகவும் இருக்கிறான் இறைவன். அவன் மேலே தான் பெரிய டேங்க் இருக்கு, கங்கை என்ற டேங்க் அங்கே மேலே வச்சிருக்கான். அதுலேருந்து 2-3 துளிகள் தான் விழுந்து இவ்வளோ பெரிய பிரவாகமாக இருக்குது. இன்னும் சொச்செல்லாம் வரவே இல்லை. தொட்டவா தான் மிகப்பெரிய பிரளயமாயிடும். இன்னும் வச்சிருக்கிறான். கங்கை சடை தரித்தானே என்று சொல்லுவார் தேவார். ஆக அத்தகைய திருப்பெயர்களை நீ உள்ளுணர்வுகளோடு அனுபவித்து சுவைத்து வரப்போனானே முத்தன்ன வெண்நகையால். அப்படி அழகான பற்களை பேசிக்கொண்டு பேசினாயே, இன்னும் நீ ஏன் இன்னும் எழுந்திருக்கவில்லை? முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிர் எழுந்து எத்தன் அயன் அத்தன் ஆனந்தன முதனென்று அல்லூரி தித்திக்கப் பேசுவாய் வந்து உன் கடை திறவாய். இப்படி இனிமையாக வெளியில் நின்ற பெண்கள் இவ்வாறு புகழ்ந்தும் சற்று கேலியுமாக அந்த பெண்ணை பேசினார்கள். அந்த உள்ளே இருக்கிற பாருங்க, அவ்வளெல்லாம் அவ தூக்கி சாப்பிட்டா, அவ எதுக்கு சளத்தவில்லைன்னு என்று சொல்லுறார். அவர் சொல்ல, உங்களோட நான் பெரிய ஆள் அப்படின்னா, பந்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோம். பத்து உடையனா ரெண்டு விதமான அர்த்தம். பத்து என்று சொன்னால் பற்று உடையர்கள் என்று அர்த்தம். பாங்கு உடையர்கள், பாங்கு உடையர்னா இறைவனுக்கு அருகிலேயே இருக்கும் வாய்ப்பு.
புன்மை என்று சொன்னால் சிறுமையான சில குற்றங்கள். இப்போ இஸ்லாத்தில் பாங்கு அப்படின்னு அந்த டைம் ஓதுறான் பார்த்தீங்களா, அதுக்கு பேர் பாங்கு. இது நம்மளது அப்படித்தான் சொல்றது. இந்த பாங்கு என்று சொன்னால் இறைவனுக்கு அருகிலேயே நாம் இருத்தல், அதைத்தான் இங்கே சொல்றார். தன்னை விட சிவபெருமானிடம் அதிகமாக பற்றுடையவர்கள் என்ற பொருளீர் பத்துடையீர் என்று சொன்னார். மற்றும் 10 விதமான வழியில் பக்தி செலுத்துவர்கள் மனிதர்கள், அதையும் சொல்லுகிறார். ஒரு ஒரு விஷயமா சொல்றார். நீராடி அகப்புற தூய்மையுடன் சிவநாமத்தை சொல்லி திருநீர் அணிதல் அந்த 10லே முதன்மையானது. தகுந்த ஞானாசிரியரிடம் அணுகி வழிபட்டு அவர் காட்டும் சிவநெறியில் தீட்சை முதலை பெறுதல் இரண்டாவது. இறைவன் பொருள் சேர்ந்த புகழை போற்றி பாடுதல் மூன்றாவது. சிவபெருமானின் பஞ்சாட்சரம் என்னும் திருஅந்தத்தை எப்போதும் எண்ணி ஓதி ஜபித்தல் நான்காவது. இறைவனுக்கு இயன்ற வகையால் தொண்டு செய்தல் மற்றொருவான பக்தி, இது ஆறாவது. ஈசனின் திருவிளையாடல்கள் தக்க சான்றோர் வழியாக கேட்டு மகிழ்வுறுதல் அது ஒரு பக்தி, அது ஏழாவது. உழவாரம் போன்ற தொண்டுகளை செய்து திருக்கோயில்களை பாதுகாக்கும் பணியின் பக்தி முக்கிய அங்கமாகும், இது எட்டாவது. தமக்கு இயன்ற வழியில் இறைவனை வழிபாடு செய்தல், அதாவது நம்ம சக்தி என்ன இருக்கோ அர்ச்சனை பண்ணலாம், அபிஷேகம் பண்ணலாம், இதெல்லாம் செய்யலாம். அதுக்கப்புறம் அடியார்க்கு அமுது செய்வித்தல், இதுதான் ரொம்ப அந்த 10 பக்தியில மிக விசேஷமான பக்தி. இதற்கு மாகேஸ்வர பூஜை என்று பெயர். அதில் தான் ஈசன் மழுகுகிறானாம். அப்போ அடியார்களுக்கு அமுது செய்வித்தல் அல்லது மாகேஸ்வரத்தை பூஜை செய்வது சிறந்ததாக கூறுகிறார்கள். அதுபோக இந்த எங்கேயா இப்போ கபாலீஸ்வரர் விழா நடக்கிறது, இந்த கோயிலில் விழா நடக்கிறது, எல்லாம் பார்க்கறது அது ஒரு பக்தி அப்படின்றார். எல்லாம் 10 விதமான பக்தி சொல்லியிருக்கிறார். நாரதர் கூட நவவித பக்தி தான் சொன்னார். இங்கே மாணிக்க வாசகர் 10 விதமான பக்தி இந்த பெருமாட்டி இந்த பெண்களின் மூலமாக அழகாக சொல்கிறார். ஆக இப்படி சேக்கிழார் பெருமான் கூட இதெல்லாம் அழகாக சொல்லியிருக்கார். 10 வித பக்தி வேறு வகையாகும் கூறுவார்கள். அர்ச்சனம் வந்தன முதலா பக்தி நாரத பக்தி சூத்திரம் சொல்றது. 10 கொலாம் அடியவர் செய்கை என்று திருநாவுக்கரசர் குறிப்பிடுகிறார். அப்பேற்பட்ட அந்த 10உடைய பாவை பெண்கள் பழைய அடியார்கள் எனவும் உள்ளே இருப்பா அந்த பெண்களுடைய இருப்பா. அதான் பழைய அடியார் நீங்கள் புதுசு அப்படின்ற. ஆக 10 வித பக்தியும் உடையவர் நீங்கள். அத்துடன் இறைவனுக்கு வெகு நாட்களாக தொண்டு செய்யும் பழைய அடியார்கள். அதனால அவர்களுக்கு அந்த பழைய அடியார்கள் எப்படின்னாக்க அந்த சிவபெருமானி பக்கத்திலேயே இருக்கக்கூடியவர்கள். அதனால நீங்க என்ன பண்ணணும்னா, நான் புதுசாக வந்துட்டேன் அப்படி கொஞ்சம் முன்ன பின்னே இருப்பேன், அதனால என்னை தள்ளிடாதீங்க, எங்களையும் சேர்த்து கொள்ளுகிறீர்கள், இதெல்லாம் ஒரு குறைய நினைச்சு தள்ளாதீங்க. அப்படி இதை நன்கு அறிந்த அந்த மற்ற பெண்கள் எத்தோ நின் அன்புடைமையெல்லாம் அறியோமோ சித்தம் அழகியார் பாடாரோடம் சிவனையும். அம்மா தோழி, உனது பக்தி எத்து எத்து என்று சொன்னால் கூடி.
சரியான எத்தன்னு சொல்கிறான் பாருங்க. சரியா எத்தனா இருக்கா என்ன போலி ஆனவன்னு அர்த்தம். இது மாணிக்க வாசகர் சொல்லித்தர. நிறைய பேருக்கு எத்தனை அர்த்தமே தெரியாது. எத்தனை அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்போம் வழக்கத்தில். சரியா எத்தனா இருக்கா என்ன, அப்போ போலி ஆனவன்னு அர்த்தம். அதனால உனது பக்தி உணவர்கள் அனைத்தையும் நாங்கள் அறிவோம், நீ பொய்யாலாம் சொல்ல. சித்தம் அழகியவர்கள், சித்தத்தில் அந்த ஞானம் இருக்கும். சித்தம்னா அறிவு, ஞானம். சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி என்று ஔவையார் விநாயகர் சொல்வார். அது மாதிரி இங்க சொல்றார், சித்தம் அழவியர்கள் எவரும் சிவபெருமானை பாடுவார்கள். அதே நேரத்தில் தங்களை பழடையார் என்றும் பாங்குடையர்கள் என்றும் எல்லாம் கேலியாக புகழ்ந்தை பொறாததாக இத்தனையும் வேண்டும் எமக்கு இன்னமும் வேண்டும். நான் உன்னை பற்றி இப்படி சொன்னேன் பாரு, அதனால எனக்கு நிறையா வேணும். ஆக பக்தி நெறியிலே ஒரு தலைமுறை இடைவெளி உண்டு. ஆக அதை நீக்க வேண்டும் என்று அந்த பழைய அடியார்கள் புது அடியார்களோடு சேர்த்து கொண்டு அவர்களையும் பக்தி நெறிப்படுத்துவதற்கு நாம் அழைத்து செல்ல வேண்டும். அவர்களை விளக்குதல் கூடாது, குற்றங்குறைகளை கூறி அவர்களை விளக்குதல் கூடாது. அவர்களை வரவழைத்து ஊக்கப்படுத்தி சித்தமழகியாக சிவபெருமானை அத்தன் அமுதன் ஆனந்தன் என்று அல்லூரி அவர்களையும் நாம் சேர்த்து அழைத்து செய்ய வேண்டும். ஆக சித்தம் அழகாக இருந்தான் எவரும் சிவநெறியில் சேரத்தகு என்பதாக இந்த மூன்றாவது பாடல் நிறைவு பெறுகிறது.